கண்ட சனி நடந்துட்டுருக்கு. 7ஆம் இடத்துல சனி வந்தாவே பார்ட்னர் கூட இருக்கிறவங்களோட பகை ஏற்படுத்தும். வரக்கூடிய மே மாதம் வரைக்குமே அவர் குரு பலங்கிறது இல்லை. அவருக்குடன் இருக்கவங்களே அவருக்கு வந்து பாதிப்பை வந்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். மறைமுக எதிரிகள் நேரடியாக களத்தில் இறங்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இப்போதைக்கு ஜாதகத்தில் இருக்குது. அல்லது வந்து கட்சியிலேயே அவருக்கு பதவி பறிபோகக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருக்குது. ஏன்னா 10ல் குரு வந்து பதவி பறி போகும்பாங்க.
எடப்பாடிக்கு இப்ப 10ல குரு இருக்கு.
10ல் குரு இருக்குது, கண்டிப்பாக பதவி பறி போகணும். பதவிக்கு ஒரு ஆபத்து, பதவி ஒரு பதட்டம், நமக்கு பதவி போயிருமோங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கறது.
நீங்க சொல்றதை பார்த்தா edappadi palanisamy இடத்துல இன்னொரு தலைவர் வரப்போறார் அப்படிதான் புரிஞ்சுக்கணுமா?
அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் நையாண்டி சித்தர் காந்தி முருகேஸ்வரர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக அரசியல் களத்துல அரசியல் தலைவருடைய ஜாதக நிலை, ஜாதக அமைப்பு இப்போ எப்படி இருக்கு? ஏன் அப்படின்னா விஜய் வந்து தன்னிச்சையா தான் அந்த முடிவு எடுத்திருக்காரு. எந்த கட்சியோட கூட்டணி இல்லைங்கிற முடிவை எடுத்திருக்காங்க, உறுதியா இருக்காங்க. அதே மாதிரி முத்துராமலிங்க தேவருடைய அந்த நினைவு நாளுக்கு அப்புறம் அதிமுகவில் நடக்கக்கூடிய காட்சிகள்லாம் பார்க்கும் பொழுது எடப்பாடி அவருடைய ஜாதகப்படி எப்படி இருக்கு அந்த அமைப்புகள்?
இப்போ எடப்பாடி அவர்கள் ஜாதகப்படி ஒரு நல்ல நேரங்கிறது இருந்தது. ஏன்னா சென்ற இடமெல்லாம் அவருக்கு வந்து திடீர்னு ஒரு பெரிய வரவேற்பு இருந்தது. நம்ம கூட அதை பற்றி நம்ம நிறையா பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் வந்து இப்போ திடீர்னு அவருக்கு ஒரு பின்னடைவு வர மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்ங்கிறது அமைகிற மாதிரியான ஒரு தோற்றங்கிறது இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு.
அந்த பிரிந்து சென்றவர்கள்லாம் ஒரே அணியா சேர்றதுனால எடப்பாடிக்கான அப்படி சொல்ல வரீங்களா?
எதிரிகள் ஒன்று சேர்ந்து திரும்ப பழையபடி அவரை வீக்னஸ் ஆக்குற மாதிரியான ஒரு தோற்றம் இப்போ வந்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஜோதிட ரீதியாக அவருடைய நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் கன்னி ராசிக்காரர், கண்ட சனி நடந்துகிட்ருக்கு. 7ஆம் இடத்துல சனி வந்தாவே பார்ட்னர் கூட இருக்கிறவங்களோட பகை ஏற்படுத்தும், அல்லது வந்து எதிரிகள் வலுவடையக்கூடிய சூழ்நிலைகள்ங்கிறது யதார்த்தம். அதே நேரம் குரு பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல அவர் குரு இருக்கார். இப்போ அதிசாரமாக 11ல் இருக்கார். வார 11ஆம் தேதி 11/11/2025 அப்போ வந்து திரும்ப வக்ரமாயிடுறாரு. வக்ரமானார்னா திரும்ப ரிவர்ஸ் ஆயிடுவார். புனர்பூசத்துலேயே அவர் திரும்ப ரிட்டர்ன் வராரு. புனர்பூசங்கிறது குருவோட நட்சத்திரம் தான். ஸோ அப்போ அந்த குருவோட நட்சத்திரத்திலே அவர் அதிசாரமாகி திரும்ப அவர் வந்து குருவோட நட்சத்திரத்திலே வக்ரமாகி வரும்பொழுது அவருக்கு எகெயின்ஸ்டான ஒரு சூழ்நிலைகள்ங்கிறது இயற்கையாகவே அமைஞ்சிரும். இது எவ்வளோ நாளைக்கு நீடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய மே மாதம் வரைக்குமே அவர் குரு பலங்கிறது இல்லை. அவருக்குடன் இருக்கவங்களே அவருக்கு வந்து பாதிப்பை வந்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். மறைமுக எதிரிகள் நேரடியாக களத்தில் இறங்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இப்போதைக்கு ஜாதகத்தில் இருக்குது. ஏன்னா குரு பலமும் இல்லை, சனி பலமும் இல்லை. அதே நேரம் அவருடைய தசாபுத்தி பலன்களும் பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள்ங்கிறது இல்லை.
அதனால் அவர் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக தான் ஹேண்டில் பண்ண வேண்டிய சூழ்நிலை இப்போ உண்டு.
எடப்பாடி பழனிசாமிக்கு வரக்கூடிய மே மாசம் வரைக்கும் நேரம் சரியில்லைன்னு சொல்றீங்க. ஆனா மே மாசம் எலெக்ஷன் இருக்கு.
ஆமாம், ஆமாம்.
அப்ப எலெக்ஷன் முடிகிற வரைக்குமே அவருக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா நீங்க சொல்றது பாதகமால இருக்கு.
இல்லை, எலெக்ஷன் தேதி எப்படின்னு தெரியலல்ல. எலெக்ஷன் தேதியை பொறுத்து தான் அது மாறுபடும். ஏன்னா சில நேரம் வந்து தேர்தல் நேரத்தில் ஒரு ஓட்டுப்பதிவு நடக்கும். ரிசல்ட் வரப்போ அப்படியே அது வந்து ஆப்போசிட்டாக வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். இருந்தாலும் அவருக்கு வந்து ஒரு பின்னடைவான ஒரு அமைப்பு தான் ஜாதக ரீதியாக காட்டுது.
அதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமியுடைய எதிரிகள் ஒரே அணியில் சேர்ந்தது தான் காரணமா அல்லது என்ன காரணம்?
இல்லை, ஜோதிட ரீதியாக கிரகங்கள் ஒன்று சேருது. அந்த கிரகங்கள் இணைவு படும் பொழுது அவருக்கு வந்து ஜாதகத்தில் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். அதனால் பலவீனமாகக்கூடிய சூழ்நிலைகள் தான் உண்டு அவருக்கு.
இப்ப இந்த சில ஜோதிடர்கள் வந்து தவெக தலைவர் விஜய் கூட்டணி முடிவு பற்றி எடுத்த உறுதியான அல்லது தெளிவான முடிவின் காரணமாக தான் அதிமுகவில் இந்த குழப்பம்னு சொல்றாங்களே.
ம்.
அப்ப எடப்பாடிக்கு இப்ப ஜாதகப்படி நேரம் சரியில்லைன்னு நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா விஜய் எடுத்த முடிவின் அடிப்படையில தான் இப்படியான சூழல் மாறுதா?
இல்லை, விஜய்ங்கிறது இப்போ தான் அரசியலுக்கு புதுசு. ஆனால் எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு டைம் வந்து சிஎம்மாக இருந்திருக்காரு. ஒரு பெரிய கட்சி, இரண்டாவது பெரிய கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா admk, dmk இந்த ரெண்டு தானே மாறி மாறி வந்துட்டுருக்கு. ஸோ அவ்வளோ பெரிய பெரிய கட்சியை வந்து அந்த புதிய கட்சி தலைவரோட வந்து ஒரு பெரிய இம்பேக்டெல்லாம் ஏற்படுத்த மாட்டார். அது ஒரு தோற்றம், அவர் ஒரு நடிகன் அப்படிங்கிறனால அப்படி ஒரு கூட்டம் கூடுறனால அப்படி இருக்குது. மற்றபடி வந்து எடப்பாடி அவர்களுக்கு உரியது வந்து அவருக்குரிய மரியாதை, அதுக்குரிய விஷயங்கள்ல அவருக்கு பாதிப்பை கொடுக்கணும்னு இருக்குது. அதனால தான் அவரையும் நிலை தவறி புது கட்சியில் இருக்கவங்க மேலே ஒரு அவர் வந்தால் நல்லா இருக்கணும், இவர் வாய் விட்டு கேட்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. இவர் இப்படி கேட்காம இருந்தாலே இவருக்கு வந்து ஆமாம், கேட்காம இருந்தாலே போதும், அதுவே ஆட்டோமேட்டிக்காக அவருக்குரிய ஒரு நன்மதிப்பை அதிகப்படுத்தும்.
edappadi palanisamy அவர்கள்
அவர் இந்த விஷயத்தில் அதான் அந்த நேரங்கிறது அவரையும் தவறி புது ஆளுகளுக்கு போய் அவங்கள ஒரு பெரிய பில்டப் பண்ணி அவங்க வந்தாங்கன்னா நான் இதாயிருவேன் அப்படி இப்படின்னு நினைக்கிறாரு. அவர் அதை தவிர்த்தாவே நல்லது தான் அவருக்கு.
அப்படின்னா விஜய்க்கு வரக்கூடிய இப்ப நடக்கக்கூடிய அந்த கிரக அமைப்புகள்லாம் சாதகமா இருக்கா?
விஜயோட கிரக அமைப்புகள் இந்த தேர்தலுக்கு சாதகமாக இல்லை. ஏன்னா அவருக்கு
கரூர் சம்பவத்துக்கு பிறகு.
இல்லை, முதல்ல இருந்தே நம்ம பேசிட்டு தானே இருக்கோம்.
ஆமா.
அவரை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் அவரால் முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு சொல்லிட்டோம். அவர் வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு முன்னேற்றத்துக்கோ அல்லது அதிமுகவுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படின்னா அவர் அது ஒத்துக்க மாட்டார்ல. நான் வந்தால் முதலமைச்சராக வருவேன், இல்லாட்டி நம்ம அதில் கலந்துக்க மாட்டோங்கிற மனநிலை தானே அவருக்கு இருக்குது. ஏன்னா அவரோட எண்ணங்களும் அப்படி தான் உருவாகும். ஏன்னா கடக லக்னம் கடக ராசிக்காரங்க தான் தான் தலைவராக இருக்குன்னு நினைப்பாங்க எங்கே போனாலும். ஸோ அதனால தான் அவர் வந்து அதிலேருந்து பின்வாங்கிக்கிட்டே இருக்கிறது.
அப்ப ஒருவேளை தேர்தல் நெருங்க நெருங்க விஜயோட முடிவுல மாற்றம் வருமா?
ம்.
அதிமுகவோட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு விஜயோட ஜாதக அமைப்பு படி அப்படி ஏதாவது விஜய் தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்ள வாய்ப்பு இருக்கா?
இப்போ ஒரு நல்ல சம்பவம் நடக்கணும், முதலமைச்சர் ஆகணும்னு விதி இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து எதிர்கட்சியெல்லாம் ஒன்று சேரும். இல்லை அடுத்த முறையும் திமுகவே வரணுங்கிறது தலையெழுத்து, அதான் வந்து கிரக அமைப்பே இருக்குது. அப்படிங்கிறப்ப இவங்களோட எப்படி ஒற்றுமையாக இருப்பாங்க? இவங்க ஒற்றுமையாக இருந்தாலும் அங்கே களப்பணிகளில் கோளாறு பண்ணி அவங்களுக்கு அவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தரை வந்து ஏமாற்றிக்கிட்டு அதை வாரதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை.
அப்ப திமுகவுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கு?
ஜாதக அமைப்பு வலுவான நிலையில் இருக்குது.
அப்ப
தலைமையில் இருக்கவங்களோட இதுவும் வலுவாக இருக்கிறனால தான் இதை நம்ம இவ்வளோ உறுதியாக சொல்கிறோம். ஏன்னா இவங்க அந்த வீக்னஸாக இருக்கவங்க எப்பயுமே என்னென்னா ஒரு நல்ல நேரம் கெட்ட நேரங்கிறது, நல்ல நேரமாக இருந்தால் கொஞ்சம் ஹெவி ஒர்க் போட்டால் நல்ல ஒரு 90% ஓட்டு கிடைக்கும். நம்ம வந்து கெட்ட நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒரு வேலையும் பார்க்காம இருந்தால் 30% ஆயிரும். ஸோ அதனால் இப்போ அவர் வீக்காக இருந்தாலும் admk வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும். பண்ணால் அவங்களுக்கு அந்த எதிர்கட்சியிலையும் ஒரு தனித்தன்மையாக வரக்கூடிய சூழ்நிலைகள் கட்டாயம் ஏற்படுத்தும். அது வந்து தலைமையாக இருக்கக்கூடிய எடப்பாடியோட ஜாதகத்தில் அந்த வலு குறைவாக இருக்கனால அவருக்கே நிறைய குழப்பங்கள் வரப்போகுது அடுத்தடுத்து.
என்ன மாதிரி குழப்பங்கள் சொல்றீங்க?
அவருக்கு வந்து அந்த எதிர்கட்சி பதவி கிடைக்காம போகிறது, அல்லது வந்து கட்சியிலேயே அவருக்கு பதவி பறி போகக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருக்குது. ஏன்னா 10ல் குரு வந்தால் பதவி பறி போகும்பாங்க. அப்படிலாம் இல்லைங்கன்னு சொல்லி பூசி மொழிகி இவங்களை வந்து முட்டாளாக்கிற வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு மக்களை. ஏன்னா அப்படியெல்லாம் இல்லைங்க, 10ல் குரு வந்தால் ஓஹோன்னு இருக்கும் அப்படின்னு சொன்னால் தான் அந்த வீடியோவே பார்க்குறாங்க. அதனால் இப்போ ஜோசியர்கள்லாம் வந்து அதெல்லாம் மடமையானது மடமையானது அப்படி இப்படின்னு சொல்லி உளர ஆரம்பிச்சிட்டாங்க ஜோசியர்கள்.
எடப்பாடிக்கு இப்ப 10ல குரு இருக்கு.
10ல் குரு இருக்குது, கண்டிப்பாக பதவி பறி போகணும். பதவிக்கு ஒரு ஆபத்து, பதவி ஒரு பதட்டம், நமக்கு பதவி போயிருமோங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கறது, கர்மத்தை உண்டாக்குறது, சொந்த குடும்பத்துலேயும் சரி அவருக்குமே உடல்நிலை பாதிப்புகளை தாரது, அப்படி ஒரு சூழ்நிலை தான் இப்போதைக்கு அவருக்கு 10ல் குரு போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து வக்கரமாயிட்டார், அதிசாரமாயிட்டார், அதனால வந்து அவருக்கு லாபமாயிரும் அப்படிலாம் இல்லை. அவர் வந்து 11ஆம் தேதியிலேருந்து வக்கரம் திரும்ப ஆகுறதுனால திரும்ப பழையபடி 10ல் அந்த தொழிலை சுற்றி சுற்றி அவர் அட்டாக் பண்ணுது. அப்போ அவர் தொழிலில் அவருக்கு கண்டிப்பாக பதவியில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை வரும். அதுக்கு அடாப்ட் ஆக வேண்டிய சூழ்நிலை வரும். அதை வந்து இவர் எப்படி ஜமாளிக்கிறாரோ அதான பரிகாரம். கொஞ்சம் ஜமாளிச்சிருந்தாருன்னா ஜமாளிச்சிடுவார், இல்லைன்னா மாட்டிக்குவார்.
பிஜேபி ஆதரவாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு.
ம்
என்னதான் பிஜேபிக்கு ஆதரவாக இருந்தாலும், பிஜேபி எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாகவே இருந்தாலும், அவருக்கு நடக்கக்கூடிய அந்த 10ல குருன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், அதோட வெளிப்பாடுகள்லாம் தடுப்பதற்கு அல்லது தடைபடுவதற்கு வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள்.
ம் பிஜேபிங்கிறது கடவுள் இல்லைங்க, அவங்களும் ஒரு கட்சி தான். ஏன்னா அவங்க இந்த முறை எப்படி ஆட்சிக்கு வந்தாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அவங்களுக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஜெயிக்க முடியல. அப்போ அது மாதிரி வந்து இவருக்கும் இவங்களும் சாதாரண ஆள் தான். ஏடிஎம்கேங்கிற ஒரு கட்சிக்கு நிறுவனர், அவ்வளோதான். இப்போ இவங்க 2 பேரும் பிஜேபியோட சப்போர்ட் இருக்கனால மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாதுல்ல. கிரகம் அந்தந்த நேரத்தில் கரெக்டாக கேண்டிடேட்டுக்கு உட்காந்துச்சுன்னா டக்குன்னு நடந்துடும். அந்த அமைப்பு இல்லைன்னு தான் சொல்கிறேன் நான்.
நீங்க சொல்றத பார்த்தா edappadi palanisamy இடத்துல இன்னொரு தலைவர் வரப்போறாரு அப்படிதான் புரிஞ்சுக்கணுமா?
அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்குரிய சூழ்நிலைகள் அமையும். ஏன்னா அவரோட ஜாதகம் கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. ஆமாம், தேர்தலை ஒட்டி அதெல்லாம் சம்பவங்கள் நிறைய நடக்கும்.
தேர்தலுக்கு அப்புறமா, தேர்தலுக்கு முன்னாடியே சொல்றேன்.
சேஞ்சஸ் வரப்போகுது இல்லை. ஏன்னா மே மாதம் வரப்போ குரு பயிற்சி வாய்ப்பு வந்துடுது. இப்போ நவம்பர் 29ஆம் தேதி சனி வக்ர நிவர்த்தி ஆயிரும். அதுக்கப்புறம் ராகு வந்து அடுத்த நட்சத்திரத்துக்கு பயிற்சி ஆவார். ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது தமிழ்நாட்டில்.
அப்ப 2026 தமிழக அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற கட்சியில அதிரடியான திருப்பங்கள் மாற்றங்கள் இருக்கோ இல்லையோ, அதிமுகவில் அதிரடியான திருப்பங்களும் மாற்றங்களும் இருக்கு. அதற்கான சாத்தியக்கூறுகள் எல்லாமே இருக்கு. ஜாதக
கட்டாயம் கட்டாயம் அதிமுகவில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம்.
ஓகே, நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். மிக்க நன்றி.
நன்றி.